வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸ்ரீரங்கம் மறைந்த வரலாறு. காவிரி நதி தன் இரு கரைகளிலும் ஒளிந்திருக்கும் தெய்வீக தீவு. இது ஒரு சாதாரண இடமில்லை, இது பூலோக வைகுண்டம். இங்கிருக்கும் ஒவ்வொரு கல், ஒவ்வொரு தூண் 1000 ஆண்டுகளாக கூறும் ஒரு ரகசிய கதை. இதுதான் ஸ்ரீரங்கம், உலகின் மிகப்பெரிய வாழும் கோயில் நகரம். புராணங்கள் சொல்லுவதாவது ஸ்ரீரங்கம் தெய்வத்தால் உருவாக்கப்பட்ட தலமாகும். லார்டு விஷ்ணுவின் சுவாமி வடிவம் ரங்கநாதர் முதலில் இந்த பூமியில் வந்த இடம் இதுதான். வைபவங்களில் சொல்லப்படும் அந்த ரங்கநாத விக்கிரகம் முதலில் இக்ஷ்வா வம்சம் அரசர்களிடம் இருந்தது. பின்னர் இளையராமர் வழியாக இலங்கைக்கு சென்றது. அங்கிருந்து விபீஷணன் அதை மீண்டும் கொண்டு வந்து காவிரி கரையில் வைத்தார். அந்த விக்கிரகம் தானே தேர்ந்தெடுத்த இடம் அதுவே ஸ்ரீரங்கம். சோழர்கள் ஸ்ரீரங்கத்தை தங்கள் சாம்ராஜ்யத்தின் ஆன்மா என கொண்டாடினர். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் ஆகியோர் கோயிலுக்கு மாபெரும் பங்களிப்புகளை செய்தனர். கோபுரங்கள், பரிகாரங்கள், மண்டபங்கள் அனைத்தும் அவர்களின் ஆட்சியில் வளர்ந்தன. ஸ்ரீரங்கம் ஒருபொழுதும் ஒரு கோயிலாக மட்டும் இல்லை, அது ஒரு கல்வி மையம், ஒரு கலாச்சார மையம், ஒரு ஆன்மீக மையம். 14ஆம் நூற்றாண்டில் தில்லி சுல்தான்களின் படையெடுப்பு, தற்காலத்தில் மலிக் கஃபூர் படைகள் ஸ்ரீரங்கத்தை நோக்கி வந்தது. கோயில் அழிவின் விளிம்பில் இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. பெரிய கோயிலின் அர்ச்சகர் குழு ரங்கநாதரின் விக்கிரகத்தை இரவு நேரத்தில் திருமலை மலைக்குள் மறைத்து சென்றனர். பல ஆண்டுகள் அந்த விக்கிரகம் சின்னஞ்சிறு ஊர்களில் மறைந்து வணங்கப்பட்டது. பின்னர் விஜயநகர அரசர்கள் மீண்டும் கோயிலை எழுப்பி ரங்கநாதரை ஸ்ரீரங்கத்திற்கு திரும்பி கொண்டு வந்தனர். அது ஒரு மறுமலர்ச்சி, ஆன்மீகத்தின் மறு உயிர் பிறப்பு. ஸ்ரீரங்கம் கோயிலின் 9 பிரகாரங்கள், அதுவே அதிசயம். ஒவ்வொரு பிரகாரமும் ஒரு தத்துவத்தை குறிக்கிறது. உடல், உயிர், ஆத்மா என ஆன்மீக வளர்ச்சி பாதை. கோயிலின் கோபுரங்களில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் அந்த காலத்தின் தொழில்நுட்ப திறமையின் சான்றுகள். அதில் மறைந்திருக்கும் கணித வியூகங்கள் இன்றும் ஆராய்ச்சியாளர்களை ஆச்சரியப்படுத்துகின்றன.
இன்று ஸ்ரீரங்கம் உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இது ஒரு வரலாறு மட்டுமல்ல, இது உயிருடன் வாழும் தெய்வீக நகரம். ரங்கநாதரின் திருவாய்மொழிகள், அன்பும் பக்தியும் நிறைந்த பாடல்கள் இன்னும் இன்றும் அந்த வாயில்களில் ஒலிக்கின்றன. ஸ்ரீரங்கம் நமக்குச் சொல்லும் பாடம்: மதம் என்பது ஒரே வழி அல்ல, ஆன்மீகம் என்பது நம்முள் இருக்கும் ஒளி. ஸ்ரீரங்கம் இது ஒரு கோயிலின் பெயரல்ல, இது ஒரு வரலாறு, ஒரு நம்பிக்கை, ஒரு உயிர் மூச்சு. காலம் கடந்து போனாலும் காவிரி நதி போலவே ஸ்ரீரங்கத்தின் கதை என்றும் ஓடிக்கொண்டே இருக்கும். நன்றிகள் பல.